Hello viewers, welcome to REA'S kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கேழ்வரகு இனிப்பு அடை தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும், நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் நம்ம இன்னொரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மறுபடியும் இன்னொரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சு வரப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். அதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே கேழ்வரகு மாவை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டுக்கு மேலே பட்டர் ஷீட் இல்லைன்னா எண்ணெய் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்ச அடையை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம்.
கையில் நெய் தடவி தட்டிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம செஞ்சு வச்ச அடையை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே கொஞ்சமாக நெய் சேர்த்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். மறுபடியும் இன்னொரு பக்கம் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம அடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கேழ்வரகு இனிப்பு அடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.